ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படிதான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல, மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா இந்த சனி இந்த ரிஷபராசி அன்பர்களே பார்த்தீங்கனாலே ரொம்ப ஜாலியாக இருக்கிறவங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து அப்படியே ஜாலியாக எடுத்துக்கிட்டு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் யோசிப்பீங்க எப்படி பண்ணினா நமக்கு வெற்றி அப்படின்னு. அதே மாதிரி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உழைக்கணும், கடைசி வரைக்கும் உழைக்கணும். இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவீங்க, ஆனால் கூட ஏதாவது ஒரு வேலையை நீங்களே விரும்பி எடுத்துப்பீங்க. விரும்பி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி வருமானம் வருது வராது அது அடுத்தது. ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு ஒரு இன் இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே ஒரு ஜாபில் அந்த ஜாப் ஓரியன்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு உயர்வுகள் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யாதிபதி, ஜீவனாதிபதி. அதான் சூப்பர் பாருங்க. அதாவது ஜீவனம் அப்படின்னா உழைக்கணும், உத்தியோகம் தொழில் வியாபாரம் எதா இருந்தாலும் சொல்லுங்க ஜீவனம். ஸோ ஜீவனத்தில் உழைச்சா பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும், பாக்கியாதிபதி. ஸோ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சனீஸ்வர பகவான் தான் கொடுப்பார். தர்மகாரகன், நீதி காரகன். ஏன்னா உங்களோட சுக்கிர பகவானின் அடுத்த இதில் தான் துலாமில் தான் அவர் உச்சமடைகிறார். அதனால நீங்களும் கூடுமானவர் நீதி நியாயம். சப்போஸ் உங்கள் கருத்துக்கு மாற்று கருத்து யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, அந்த இடத்த விட்டு அகன்றுடுவீங்க. சரி அப்படின்னு தான் இருப்பீங்களே தவிர அங்கே போயிட்டு ஃபைட் பண்ணுறது பேசுறது இதெல்லாம் வச்சுக்க மாட்டீங்க. தேவையில்லை, நமக்கு எதுக்கு, வேண்டாம், என்னோட கருத்து இது, உன் கருத்து அப்படி விட்டுடு அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் ஒன்பது பத்துக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான், ராகு பகவான் பிரம்மாண்டத்துக்கு அதிபதி, கற்பனைக்கு அதிபதி, அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்றார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனராசி உங்களுக்கு லாபஸ்தானம். இந்த பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுத்துட்டு, பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டு, கற்பனை கற்பனை திறன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கற்பனை. திருமணம் ஆகலை அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து என்ன தெரியுமா தோணும், நல்ல மனைவி வரணும், நல்ல மனைவி, நல்ல பொருள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல சொத்து சேர்க்கையோடு வரணும், நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த ஒரு கற்பனையிலேயே இருப்பீங்க. அடுத்தபடியாக அதேமாரி பெண்கள், ஆண்கள் வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஒரு ஹீரோ மாதிரி இருக்கணும், பத்து பேரை அடிக்கணும், நூறு பேரை பறந்து பறந்து அடிக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவர்கள். ஏன்னா கற்பனை பிரம்மாண்டம். அந்த பதினோராம் இடத்துல இந்த ராகு பகவானோட சனீஸ்வர பகவான் சேர்றார். உங்களுக்கு ஒன்பது பத்து கூடிய அதிபதி பதினோராம் இடத்துக்கு வர்றார், லாபத்தை கொடுக்க போறார் இந்த நாட்களில். அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அருமையான நேரம். அதாவது ரெண்டு பேரும் சேர்றது தப்பு அப்படின்னாலும் உங்களுக்கு உங்க ராசிக்கு அது வந்து சூப்பர், ரிஷப ராசிக்கு அது சூப்பர். அதான் நான் தலைப்புல சொல்லியிருக்கேன், சில ராசிகளுக்கு நல்ல ஒரு பலன்கள் உண்டுன்னு. உலக அளவில் விட்டுருங்க, என்றைக்குமே நம்ம ராசி என்ன அதை மட்டும் பார்க்கணும். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி வேலை இல்லைங்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வேலை. அடுத்தபடியாக தொழில், தொழில் சிறப்பாக இருக்கா இல்லையா பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, கண்டிப்பாக சொல்லுவீங்க. இவ்வளோ நாளும் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த அதாவது நான் சொல்கிற இந்த இருபத்தி ஒன்பது மார்ச்லேருந்து மே மாதம் பதினெட்டு வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த பதிவை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஏமாற்றங்கள்லாம் விலகும். அதேமாதிரி தொழில் சூப்பராக இருக்கும், கவலையே படாதீங்க. நல்ல அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அற்புதமாக போடணும்னு நினைக்காதீங்க எப்போவுமே. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான், அவர் தான் பகைருண ரோகாதிபதி, அவர் தான். அப்போ உத்தியோகத்தில் கவனமாக இருப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் கவனம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனம் எடுத்து அது கரெக்டாக அப்படின்னு பாருங்கள். ஓகே அப்படின்னு உங்கள் மனசுக்கு ஓகே அப்படின்னா பண்ணுங்க, இல்லை தகுந்த ஆலோசனை கேட்டுக்கோங்க. என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணையை கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. மற்றபடி இப்போவும் நான் என்ன சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த நாட்கள் வந்து கொஞ்சம் கடினமான நாட்களாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைகளுக்கு, முக்கியமாக படிக்கிற குழந்தைகளுக்கு நான் என்னோட அறிவுரை என்ன அப்படின்னா, கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக முக்கியம். இந்த கா இந்த நேரத்தில் பதினோராம் இடத்துல இருக்காருன்னு நினச்சிட்டு நீங்கள் கம்முன்னு இருக்கக்கூடாது. நல்ல ஃபேவரபிள் பிளேஸில் இருக்காங்க, ஸோ நம்ம சாதாரணமாக படித்தா போகிறோம், மார்க் அப்படியே விழுந்துடும்னு கற்பனையில் இருக்கக்கூடாது. கற்பனையில், ஏன்னா ராகு பகவான் கற்பனையை கொண்டு வருவார். தூங்கிட்டே இருக்கும்போது எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும், நிறைய மார்க் எடுத்த மாதிரி இருக்கும்.
அதனால் தூங்காதீங்கன்னு சொல்லலை, தூங்குங்க. படிக்கிற நேரத்தில் நல்லா படிங்க, கருத்தூன்றி படிங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சனிக்கிழமை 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 கோவிலுக்கு போங்க, சனீஸ்வர பகவான் காயத்ரியை சொல்லுங்க, எள் தீபம் ஏற்றுங்கோ, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் மீனராசியில் இணைந்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.